திருத்தூதரான தூய அந்திரியா என்ற பெலவேந்திரர். அந்திரியா கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தா என்னும் ஊரில் பிறந்தார். இவருடைய தந்தை யோனா, தாய் யோவனா என்பவர் ஆவார். இவருடைய சகோதரர் தான் பேதுரு. இவர் கலிலேயா கடலில் மீன் பிடித்துக் கொண்டிருந்தார். தொடக்கத்தில் இவர் திருமுழுக்கு யோவானின் சீடராகத்தான் இருந்தார். ஒரு நாள் இயேசு வழியில் நடந்து போய்க் கொண்டிருப்பதை பார்த்த திருமுழுக்கு யோவான் தன்னுடைய சீடர்களிடம், இவரே கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று சுட்டிக்காட்ட அந்திரியாவும் யோவானும் அவரை பின்தொடர்ந்து சென்று, ரபி, நீர் எங்கே இருக்கிறீர் என்று கேட்டார்கள். அவரோ வந்து பாருங்கள் என்று சொன்னதும் அந்திரியாவும் யோவானும் அவரோடு தங்கி இறை அனுபவம் பெற்றார்கள். பின்னர் அந்திரியா தான் பெற்ற இறை அனுபவத்தை தன்னுடைய சகோதரனாகிய பேதுருவிடம் சென்று சொல்லி அவரையும் ஆண்டவர் இயேசுவிடம் கூட்டி வருகின்றார். இவ்வாறு இவர் திருச்சபையின் முதல் திருத்தந்தையாகிய பேதுருவை ஆண்டவர் இயேசுவிடம் அறிமுகம் செய்து வைக்கும் பேறு பெறுகின்றார். ஆண்டவர் இயேசு தன்னுடைய போதனையை கேட்க வந்த பெரும் திரளான மக்களுக்கு உணவு கொடுக்க நினைத்த போது அந்திரியாதான், இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கின்றான், அவனிடம் ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன, ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்று சொல்லி அங்கிருந்த சிறுவனை அந்திரியா இயேசுவிடம் அறிமுகம் செய்து வைக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இயேசு மக்களின் பசியை போக்க அந்திரியா ஒரு தூண்டுகோலாக இருக்கின்றார். இன்னொரு சமயம் கிரேக்க மொழி பேசும் ஒரு சிலர் இயேசுவை காண வந்தபோது அந்திரியா தான் அவர்களை இயேசுவிடம் அறிமுகம் செய்து வைக்கின்றார். இவ்வாறு அந்திரியா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மக்களை இயேசுவிடம் அறிமுகம் செய்து வைக்கும் பணியினை சிறப்பாக செய்கின்றார். இயேசுவால் அழைக்கப்பட்ட திருத்தூதர்களில் அந்திரியாதான் முதலானவர் என்றாலும் அவர் அதனை ஒருபோதும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. மாறாக இவர் தாழ்ச்சியோடுதான் ஆண்டவருக்கு பணி செய்து வந்தார்.
இவர் அறிவித்த நற்செய்தியின் பலனாக நிறைய பேர் மனம் மாறி கிறிஸ்தவ நெறியை பின்பற்றினார்கள். பத்ராஸ் என்ற நகரில் இருந்த ஆளுநர் ஏஜியூஸ் என்பவனுடைய மனைவி மேக்ஸ்மில்லா என்பவரும் அந்திரியா அறிவித்த நற்செய்தியினால் மனமாறி கிறிஸ்தவ நெறியை பின்பற்றத் தொடங்கினார். இதை கேள்விப்பட்ட ஏஜியூஸ் சினம் கொண்டு அந்திரியாவிடம், நீ கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிப்பதை விட்டுவிட்டு என்னுடைய கடவுளுக்கு தூபம் காட்டு, இல்லையென்றால் நீ சாவது உறுதி என்றான். இவரோ எதற்கும் பயப்படாதவராய், நான் எத்தனை இடர்கள் வந்தாலும் ஆண்டவர் இயேசு பற்றிய நற்செய்தியை அறிவிப்பதை விடமாட்டேன், அதற்காக நான் என்னுடைய உயிரையும் இழக்கத் தயார் என்றார். இதனால் ஆளுநர் இவரை எக்ஸ் வடிவ சிலுவையில் அறைந்து கொன்றான். அந்திரியாவின் உடலிலிருந்து மூன்று நாட்கள் உயிர் பிரியாமலே இருந்தது. அந்த மூன்று நாட்களும் இவர் அங்கு வந்த மக்களுக்கு நற்செய்தி அறிவித்துக் கொண்டே இருந்தார். மூன்று நாட்களுக்கு பின்னர் இவருடைய உடலிலிருந்து உயிர் பிரிந்தது. இறந்து போன இவருடைய உடலை மேக்சிமில்லா எடுத்து கல்லறையில் அடக்கம் செய்தார். இவ்வாறு அந்திரியா தன்னுடைய வாழ்வாலும் போதனையாலும் மக்களை ஆண்டவர் இயேசுவிடம் கூட்டி வந்து சிறந்த ஒரு நற்செய்தி பணியாளராய் வாழ்ந்தார். அந்திரியாவின் கல்லறையில் இன்றும் நடைபெறும் புதுமைகளில் ஒன்று, இவருடைய கல்லறையில் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கப்படும் உணவின் அளவு பெருகின்ற போது நல்ல மழை பெய்து விளைச்சல் பெருகும். அது குறைகின்ற போது மழை குறைந்து விளைச்சல் குறையும். இவரது நினைவு நாள் நவம்பர் முப்பதாம் நாள் ஆகும். ஜெபம். இதயங்களின் ஒளிவிளக்கே எம் இறைவா, தாழ்ச்சியோடு ஆண்டவருக்கு பணி செய்து தாழ்மையின் சிறப்பை எங்களுக்கு கற்பித்த திருத்துதரான தூய அந்திரியாவின் நற்செய்தி பணியை சிறப்புறச் செய்ய உமது இறையருளை எங்களுக்கு தாரும். ஆமீன். திருத்துதரான தூய அந்திரியா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.